அசிசியாரின் அர்த்தமுள்ள அருள்வாழ்வு அறிவோம். 60. வழங்குபவர் அருள்முனைவர் ஆ. சூசை ராஜா, பிரான்சிஸ்கன் கப்புச்சின். நாள் 29/2/2024, வியாழன். உச்சம் தொட்ட மனிதரெல்லாம் திடீரென பறந்து விடவில்லை. மற்றவர்கள் உறங்கும் நேரத்தில் கூட இவர்கள் உழைத்து கொண்டிருந்ததன் விளைவினாலேயே உயர்ந்தனர். செயல்பாட்டு அருள்வாழ்வு. கவலையுற்றிருந்த சகோதரரை கடிந்து கொண்டதும் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்று உணர்த்தியதும். ஒரு முறை சகோதரர் ஒருவர் சோகமாக மற்றும் மனச்சோர்வாக இருப்பதை கண்டார். அதனை பரிதாபத்தோடு பார்க்காமல், கடவுளின் ஊழியர் மற்றவருக்கு தன்னை சோகம் தோய்ந்தவராக கலக்கமுற்றவராக காட்டிக்கொள்வது சரியல்ல. மாறாக எப்பொழுதும் இனிமையாக தோன்ற வேண்டும். உமது குற்றங்களையும் தவறுகளையும் உமது அறையிலேயே கையாண்டு உன் கடவுளுக்கு முன்பாக அழுது புலம்புங்கள். ஆனால் உங்கள் சகோதரர்கள் மத்தியில் வரும்பொழுது உங்கள் துக்கத்தை எல்லாம் தள்ளி வைத்துவிட்டு மற்றவர்களோடு இணக்கமாக இருங்கள் என்றார். சிறிது நேரம் கழித்து அவர் மேலும் கூறினார், மனுக்குலத்தின் மீட்பை பற்றி பொறாமைப்படுபவர்கள் எனக்கு எதிராக மனக்கசப்பு கொண்டிருக்கிறார்கள். அவர் என்னை கலக்கமுறை செய்ய முடியாத போது எனது தோழர்களின் மத்தியில் அதனை உருவாக்க முயல்கிறார்கள். அருள்வாழ்வு மகிழ்ச்சியினால் நிறைந்தவர்களை அவர் எவ்வளவு நேசித்தார் என்றால், ஒரு பேரவையின் போது இந்த வார்த்தைகள் ஒரு பொதுவான அறிவுரையாக எழுதும்படி செய்தார். சகோதரர்கள் வெளித்தோற்றத்தில் சோகமாகவும் முகவாட்டமாகவும் இல்லாதிருக்க கவனமாக இருப்பார்களாக. மாறாக அவர்கள் ஆண்டவரிடத்தில் மகிழ்ச்சியும் மனமுவப்பும் சாந்தமும் உள்ளவர்களாக காட்டிக்கொள்வார்களாக.
அசிசியாரின் அர்த்தமுள்ள அருள்வாழ்வு. அருள்வாழ்வு வயப்பட்டவர்கள் யாரும் நான் என்ற சொல்லை அதிகம் பயன்படுத்த மாட்டார்கள். அதிகபட்சம் நாம் என்று கூறுவார்கள். அவர்கள் தங்களை பற்றிய சுய புராணம் எதையும் சொல்ல மாட்டார்கள். யாரொருவர் தன்னை பற்றியே அதிகம் பேசுகிறார்களோ அவர்களுக்கும் அருள்வாழ்வுக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்று பொருள். அவர்களுக்கு கடவுள் அளவு ஞானம் இருந்தாலும், அவர்களுக்கு கடல் அளவு ஞானம் இருந்தாலும் குறை குடம்போல் ததும்பாமல் இருக்க மனம் படைத்தவர்கள். அவர்கள் அவ்வாறு இருப்பதற்கு தன்னை இப்பிரபஞ்சத்தின் மையத்திலிருந்து பிரித்தறிய முடியாததே காரணம். அருள்வாழ்வு வயப்பட்டவர்கள் ஒருபோதும் மற்றவர்களை குறைவாக பேச மாட்டார்கள். நாம் எப்போது மற்றவர்களை பற்றி மட்டமாக பேசுவதை தவிர்க்கிறோமோ அப்போது அருள் வாழ்வில் முன்னேறுகிறோம் என்று பொருள். முதலில் அடுத்தவர்களை பற்றி எதுவும் பேசாமல் இருப்பது உசிதம். அப்படியே பேச நேர்ந்தாலும் அவர்களை பற்றி உயர்ந்தவற்றை மட்டுமே பேசுவது சால சிறந்தது. அருள்வாழ்வு வாழ்கிறவர்கள் எந்த பொருளுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் அளிக்க வேண்டும் அந்த அளவிற்கு மட்டுமே அளிப்பார்கள். அவர்கள் பொருட்களை நேசிப்பதை விட மனிதர்களை அதிகம் நேசிப்பார்கள். சாமானிய மனிதர்களுக்கு பொருட்கள் மட்டுமே முக்கியம். அவற்றை தலையை தூக்கி வைத்து கொண்டு ஆடுவார்கள். அருள் வாழ்வை வாழ்பவர்களிடம் பொருள் வாங்கும்போது பெரிய மகிழ்ச்சியை காண முடியாது. இழக்கும் போதும் அவர்கள் கவலைப்பட மாட்டார்கள். எப்போதும் அவர்கள் சமநிலையில் இருப்பார்கள். அவர்களுக்கு எது குறித்தும் பெருமை ஏற்படாது. நாம் மற்றவர்களை விட உயர்ந்தவர்கள் என்கிற எண்ணம் அவர்களுக்கு ஒருபோதும் தோன்றாது. நாளை சந்திப்போம்.